அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய பயணம் டோனாவூர். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மார்த்தாண்டத்திலிருந்து ஒரு 54 கிலோமீட்டர் பக்கம் வரும் பணக்குடி. அப்புறம் பணக்குடியிலேருந்து ஏர்வாடி ஒரு 15 கிலோமீட்டர். ஏர்வாடியிலேருந்து அப்புறம் மாவடி, மாவடியிலேருந்து டோனாவூருக்கு வந்து ஒரு 2 கிலோமீட்டர் வருது. இங்கே இந்த இரு பகுதிகளிலும் நல்ல இயற்கையாக இருக்குது. நல்ல விவசாய பூமியாக தான் இருக்குது. நிறைய வாழை மரங்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. நமக்கு இடது பக்கம் தெரிகிற இந்த நுழைவாயில் தான் திருக்குறுங்குடி இந்த புலிகள் காப்பகம். இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் பயணிச்சோன்னா இதுக்கு முன்னாடி ஒரு காணொளி இது பண்ணியிருப்போம். இதுதான் நம்பி நாயனார் அணைக்கட்டு. இந்த பனை மரங்களை பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல நம்ம பயணிக்கிறதுக்கு. முன்னாடி தெரு இடது பக்கமாக நம்ம திரும்பி போயிடணும். அதுதான் அந்த டோனாவூர் பெல்லோஷிப் போகிற சாலை. இந்த பகுதி எல்லாமே அந்த பெல்லோஷிப்போட பகுதியாக தான் காணப்படுகிறது. கேரளா மாடலில் எல்லாம் கட்டடங்கள் எல்லாம் கட்டியிருக்காங்க. நமக்கு இடது பக்கமாக இருக்கிறது வந்து டோனாவூர் பெல்லோஷிப் மருத்துவமனை. இந்த மருத்துவமனை எமி கார்மைக்கேல் அம்மையாரால் துவங்கப்பட்டிருக்கு. எமி கார்மைக்கேல் அம்மையார் வந்து அயர்லாந்தில் பிறந்திருக்காங்க. 1895ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி தனது 27வது வயதில் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. பெங்களூர் மிஷன் மருத்துவமனைக்கு வந்து அங்கிருந்து தமிழ் மொழியை கற்றிருக்காங்க. அங்கிருந்து 1896இல் போதகர் வாக்கர் என்பவரின் உதவியுடன் திருநெல்வேலிக்கு வந்திருக்காங்க. 1904 வரையில் சுமார் 8 வருடங்கள் வாக்கர் போதகரின் உதவியுடன் எமி அம்மையார் இங்கே வந்து ஊழியம் செஞ்சுருக்காங்க.
இதுதான் டோனாவூர் பெல்லோஷிப்பின் முன்பகுதி. இங்கே வந்து நம்ம பெயரெல்லாம் வந்து பதிவு பண்ணணும். இங்கே வந்து ஆன்லைன்லேயும் நம்ம பதிவு பண்ணிட்டு வந்துக்கலாம். இங்கே நம்ம தங்குற மாதிரி வசதிகளும் இருக்குது. அதையும் வந்து ஆன்லைனில் நம்ம பதிவு பண்ணிட்டு தான் இங்கே வரணும். எமி கார்மைக்கேல் அம்மையார் 55 வருடங்கள் இங்கே வந்து பணி செஞ்சுருக்காங்க. இந்த 55 ஆண்டுகளில் 35 புத்தகங்கள் எழுதியிருக்காங்க.
நல்லா இருக்கு பில்டிங்.
தனது 83வது வயதில், அதாவது 1951 ஜனவரி 18 வந்து இயற்கை எழுதியிருக்காங்க.
இது பக்கத்துல தானே சொன்னாங்க.
இங்கே வந்து ஒரு மணிக்கோபுரம் வச்சுருக்காங்க. இந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாகவும் அமைதியாகவும் இருக்குது.
சரி, இந்த ஸ்கூல்ல எல்லாம் படிக்கணும்.
நம்முடன் வருபவர்கள் மலர் சிஸ்டர். இவர்கள் இவ்விடத்தின் வரலாற்று சிறப்புகளை நம்மளுடன் பகிர்ந்து கொள்வார்கள்.
போன
நாங்க
பேர் வந்து
நீங்க சைக்கிள்ல தான் ஓட்டுவீங்களா? இல்ல சைக்கிள்ல தான் போவீங்க?
சைக்கிள்ல போனாதான் காரியம் ஆகும். ஆனா இது அந்த சர்ச்
ஆ ஆ ஆ
இந்த மிஷினருங்களை
ஏவிஎம்மா கட்டின சர்ச் 1924 கட்ட தொடங்கினாங்க.
சரி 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 சரி. ஆ.
அப்புறம் ஏழத்தை இதை டெடிகேட் பண்ணாங்க. இது வந்து உங்களுக்கு கேரளா பீப்புள் கட்டினது, பத்மநாபன் பேலஸ் ஸ்டைலில் இருக்கு.
ஓ ஓ சரி சரி சரி.
அங்கதான் எங்களுக்கு பெல்.
இதுதான் அந்த உள்பகுதியில் இருக்கிற தேவாலயம். என்ன அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த இயற்கை மாறாமல் அப்படியே இன்னும் வந்து அதை பாதுகாக்கிறாங்க.
கொஞ்சம் டயர்டா இருக்கீங்க,
இல்லை இல்லை இல்லை,
இல்ல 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 இல்ல, பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஒன்றும் இல்லை.
அந்த மிஷினர்களை பிள்ளைகள் எல்லாம்
இந்த டவர் போயிடலாம்.
ஆ, அந்த பக்கம் ஸ்கூலு.
மிஷினரி பிள்ளைங்க அந்த பக்கம்.
சரி சரி சரி.
வந்ததோ பெல்லு பெல்லு நீங்களே இதான் இந்த பெல்லு. ஒரு ப்ராக்டிஸ் கொடுத்துட்றேன்.
ஓகே.
ம் சரி.
இதான் இங்கிலாந்துல வந்தாங்க.
லண்டன்ல இருந்து.
கப்பல்ல. இதுக்கு பேர் டியூப்லெஸ். இந்த கட்டை இது வந்து உங்களுக்கு மாட்டுத்தோல்.
இது ஜெர்மன், இங்கிலாந்துல இருந்து வர வச்சது. இந்த சர்ச் கட்டின பிறகு அம்மா இந்த பெல்ஸை கப்பலில் வர வச்சு இங்கே செட்டப் பண்ணி, அப்போல்லாம் காலையில் 6லேருந்து சாயங்காலம் 9 மணி வரைக்கும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கு அடிக்கணும். ஆஃப்டர் செகண்ட் வேர்ல்ட் வார், அந்த நம்ம 1942க்கு அப்புறம் நம்ம கிளாக் டவர் கட்டிட்ட பிறகு, அந்த மணிக்கூண்டு கட்டின பிறகு, அந்த ரெகுலர் டைம் விட்டுட்டு three times a day, morning 6 o'clock, 1 o'clock, evening 9 o'clock, மூணு நேரம் வந்து அடிக்கணும். இப்போ இந்த பாட்டு Sunday morning, Breathe on me breath of ஊதும் தேவாவியே புத்துயிர் நிரப்பு.
அது என்ன டியூன்ல பாடுவீங்க?
ஆ?
என்ன டியூன்?
ஊதும் தேவாவியே. இனி வேற என்ன டியூன் இருக்கு?
வேற ஒரு டியூன். நீங்க பாடணும். ஊதும் தேவாவியே புத்துயிர் நிரம்ப.
இல்ல, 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 இல்ல. நீங்க Breathe on me, ஊதும் தேவாவியே புத்துயிர் நிரம்ப நாதா என் வாஞ்சை செய்கையில் உம்மை போலாகிட.
சரி, சரி.
அது எப்படி தெரியாம இருக்கும்? சிஎஸ்ஐல இந்த ராகம், இது சிஎஸ்ஐ ராகம்.
அதான், அதான், அதான்.
ஊதும் தேவாவியே.
இல்ல, அது ஒரு
பாடுனது கிடையாது,
நீங்க படிச்ச பாட்டு வேற பாட்டு.
ஒரு சாங்க்கு ரெண்டு மூணு டியூன் பாடி வச்சிருப்பாங்கல்ல?
ஆ?
ஒரு சாங்க்கு ரெண்டு மூணு டியூன் வச்சிருப்பாங்கல்ல?
ஆ, ஆ, ஆ.
அதுல இன்னொரு டோன்.
ஆ.
அதெல்லாம் விட்டாச்சு. ரொம்ப இஷ்டம், மியூசிக் ரொம்ப இஷ்டம். ஆனா ஆ?
இங்க கொயர் எல்லாம் இருக்கா? கொயர் எல்லாம் இருக்கா?
இங்க கொயர்னு கிடையாது, நம்மளே தான் கொயர், படிக்கிற எல்லாருமே.
முன்னாடி இருந்துச்சாமே?
லேடிஸ் அதுலயே செப்பரேட்டா இருப்பாங்க கொயர்னு சொல்லி. ஆனா எல்லாருக்கும் ஒரே வாய்ஸ்.
பார்ட்ஸ் பாடுறது இல்ல.
பார்ட்ஸ் சொன்னோம்னா செகண்ட்ஸ் படிக்கங்க, அந்த பேஸ் டென்னர், அது ஆம்பளை ஆள் இல்லைல்ல.
ஆமா.
அதனால சவுண்ட் இருக்காது.
இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இங்க இருப்பாங்க, கொயர்ல இருப்பாங்களா?
யாரு?
பாடுற பிள்ளைகள், ஸ்டூடெண்ட்ஸ்.
இப்போ எங்களுக்கு மொத்தம் சொல்லணும்னா 200 எல்லாமே.
இருப்பாங்க. இல்ல, அதுல பாடுற பிள்ளைகளை செலக்ட் பண்ணி கொயர்ல
இதுல படிக்கிற பிள்ளைங்க ஒரு 35 பிள்ளைங்க இருக்கு.
கொயர்ல இருப்பாங்க.
அதுகளுக்கு இப்போ படிக்கிற பிள்ளைகளுக்கு பேரண்ட்ஸ் உண்டு.
பேரண்ட்ஸ் உண்டு.
ஆனா அவங்க ரொம்ப புவர் ஸ்டேட்லேருந்து வந்திருக்கிறதுனால இங்கே அவங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் கொடுத்து படிக்க வச்சு ஃபீஸ் கட்டி எல்லாம் பண்றாங்க. ஆனா எங்க காலத்துல, அம்மா காலத்துல யாருமே இல்லாத செமி ஆர்ஃபன்ஸ். இப்போ நான் வரும்போது எட்டு நாலு குழந்தை. எங்க பிறந்த, பெத்தவங்க யாரு, கூட பிறந்தவங்க யாரு?
தெரியாது யாருமே.
கேட்பாங்க, உங்களுக்கு சொந்த ஊர் எது? இதுதான் எனக்கு சொந்த ஊர்.
இதுதான் சொந்த ஊர்.
இதுதான் எனக்கு சொந்த ஊர்.
அந்த ஆண்டி அப்படிதான் சொல்லுவாங்க, எங்களுக்கு இங்கே தான் சொந்த ஊர்.
இதுதான் எனக்கு சொந்த ஊர்.
அப்பா அம்மா எல்லாமே அவங்க தான்.
அம்மா சொல்லுவாங்க, ஒரு ஃபேமிலியில் ஒரு சின்ன ஃபேமிலி, அஞ்சு பேர் ஆறு பேர், இது நமக்கு பெரிய ஃபேமிலி, பிக் ஃபேமிலின்னு சொல்லுங்க. இதை வந்து ஒரு அனாதை ஸ்தாபனம் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது, ஒரு ஃபேமிலி.
அப்படித்தான் அம்மா வளர்த்தாங்க. ஏமி அம்மா. அவங்க பிறந்து வளர்ந்ததெல்லாம் வட அயர்லாந்து.
எந்த இடம்?
அயர்லாந்து.
அயர்லாந்து.
ஐரிஷ் லேடி அம்மா. அவங்க 1867 December 16th, 1867 December 16 வட அயர்லாந்துல மூத்த பிள்ளையா பிறந்தாங்க. அவங்க வீட்டில் ஏழு பிள்ளைங்க.
ஏழு பேர்.
ஏமி தான் மூத்த பிள்ளை. அப்பா 37 வயசுல கல்யாணம் பண்ணி 54 வயசுல இறந்துட்டாங்க.
யாரு?
அப்பா பேர் தான் கார்மைக்கல், அம்மா பேர் கேத்ரின் ஜேன். அதனால அப்பா பேரை வச்சுட்டு தான் ஏமிக்கு ஏமி கார்மைக்கல்னு சொல்றோம். ஏமி, உங்களுக்கு எவ்வளோ நேரம் டைம்? நான் சொன்னோம்னா ரொம்ப பேசுவேன்.
சொல்லுங்க.
ஏமி 3 வயசு பிள்ளையா இருக்கும்போது தன்னோட தாயோட கண்ணு பார்க்குறாங்க. ஏமிக்கு வந்து ப்ரௌன் கலர் ஐஸ், அவங்க மம்மிக்கு ப்ளூ கலர் ஐஸ். ரொம்ப ஜெபம் பண்ணாங்க, தனக்கு கண்ணு கலர் சேஞ்ச் ஆகணும்ட்டு. ஆனால் கடவுள் அப்படி
இப்போ நம்ம பார்க்குறது இந்த தேவாலயத்தின் உள்பகுதி, இந்த ஆராதனை நடக்கிற பகுதி. இதெல்லாம் வந்து அந்த காலத்திலே தேக்கு மரத்தால் செஞ்சுருக்காங்க. அமைதியாகவே இருக்கிறது. ஒரு தியானம் செய்வதற்காக நல்ல ஒரு இடம். ஏன்னா அந்த காலத்தில் அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு பண்ணியிருக்காங்க. இந்த காலத்துலேயும் சபைகள் கட்டுறாங்க. ஆனால் உள்பகுதியில் போனால் ஒரு இயந்திரத்தன்மை மனதில் வர்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஆனால் இங்கே அப்படி எதுவுமே வர மாட்டேங்குது.
இங்கே வந்து அந்த பழங்கால கடிகாரம் ஒன்று இருக்குது பாருங்கள். இப்போவும் நல்ல நிலையில் ஓடிட்டுருக்கு.
அப்போ இதுதான் ஸ்கூல்.
ஓ, சரி, சரி.
7th class வரைக்கும் படிச்சேன் அப்போ. இந்த படம்லாம் கிடையாது. 1910 கட்டுனாங்க அம்மா இந்த பில்டிங்.
ஓ.
அப்போ ஹாஸ்பிட்டல், ஸ்கூல், பிரேஸ் ஹால்.
பெரிய பூ.
நாங்கள் புலியை கொன்னுட்டோம் அப்படி இப்படின்றாங்க. அம்மா அழுதாங்க, தேவையில்லாமல் கொன்னுட்டீங்கன்னு. பின்ன ஒரு ரேஞ்சர் அவங்க காட்டில் இந்த புலியை வேட்டையாடி இந்த தலையை நல்லா ஸ்டஃப் பண்ணி அம்மாவுக்கு ப்ரெசன்ட் பண்ண தலை தான் இது ஒரிஜினல். அந்த கண்ணு மட்டும் தான் உங்களுக்கு ஃபால்ஸ்.
ஓ.
மற்றபடி பல்லு, மூக்கு எல்லாம் உண்மையான தலை. இந்த தையலில் பாருங்க, அப்படியே.
எல்லாமே தோல் எல்லாம் அதில் உள்ளது என்ன? ஒரிஜினல் தான்.
ஒரிஜினல். தொட விட மாட்டேன். இதுக்கு அப்பெல்லாம் மீசை இவ்வளோ பெருசாக இருந்தது.
எல்லாம் தொலைஞ்சிருக்கும்ல?
எல்லாம். ரொம்ப உயர்ந்த ஜாதி பிள்ளைங்க தான் வந்துச்சு. அப்போ அம்மா பிள்ளைகளோட இருக்கும்போது பிள்ளைகள்கிட்ட பெருக்கிற வேலை, ஒவ்வொரு வேலையை சொல்லுவாங்களா? நான் இந்த வேலை செய்ய மாட்டேன், இந்த வேலை செய்ய மாட்டேன், நான் அவன் உயர்ந்த ஜாதி, இது தாழ்ந்த வேலைன்னு சொல்லுவாங்களா? அப்ப அம்மா சொல்கிறாங்க, ஒரு சக்கரத்தில் அச்சு முறிஞ்சிச்சுன்னா சக்கரம் ஓடாது. ஒரு அச்சு வந்து அச்சாக்கி இயேசு கிறிஸ்து. இந்த பாக்ஸ் எல்லாம் மக்களை குறிக்கு. இதுக்கு ஒரு சர்க்கிள் வேணும். ஸோ அச்சாக்கி இயேசு கிறிஸ்துவோடு மக்களாகிய நாங்கள் செயல்படும் போது இதுக்கு பின்னால் சமையல் வேலையிலேருந்து ஆஃபீஸ் வேலை வரைக்கும், பங்களா, விவசாயம், தோட்டம், தொழுவு, தையல் வேலை, பாய்ஸ் காம்பவுண்ட், கேர்ள்ஸ் காம்பவுண்ட், எல்லா வேலை வருது. இப்போ சக்கரம் மேலே கீழே சுழலும் போது ஒரு வேளை சமையல் வேலை மேலே வரும், பங்களா வேலை கீழே போகுது, வாஷிங் மேலே வேலை வருது, இல்லை ஆஃபீஸ் வேலை கீழே போகுது, எல்லா வேலை மேலே வருது, கீழே வருது. அப்போ நம்ம அச்சாகிய இயேசு கிறிஸ்துவோடு மக்களாகிய நாங்கள் செயல்படும் போது நீங்கள் பெரியவங்க, நம்ம தாழ்ந்தவங்க, நீங்கள் உயர்ந்த ஜாதி, நம்ம தாழ்ந்த ஜாதி சொல்கிறதுக்கு இல்லை, எல்லாரும் ஒன்றுன்னு காட்டுறதுக்கு தான் அம்மா இந்த மாட்டு வண்டி சக்கரத்தை ஒரு ஸ்பிரிச்சரை வச்சு ஒரு லெசன்.
ரயில் பெட்டி.
இது அம்மா வாசிச்சதா?
இப்போ நீங்க இப்போ நான் இது தொட்டுட்டோம்னா அப்புறம் நீங்க வாசிக்க வந்துருவீங்க.
இல்லை, இல்லை. குட்.
ரெண்டு கால்.
இந்த ஆர்கன் இசைக்கருவியானது எமி கார்மைக்கேல் அம்மையார் பயன்படுத்தியது. இதில் வாசிப்பதற்கு எனக்கு கிடைத்தது ஒரு பெரும் பாக்கியம் என்று நான் நினைக்கிறேன்.
என்ன பாட்டு படிக்கிறீங்க? ஓ, அதுதான் சொல்லுவோம். போற்றி போற்றிடு ஆண்டவனே. அதான் நார்மல். நீங்க ஹையால படிக்கிறீங்க. பாடுங்க.
நினைவிடம்.
அதாவது அம்மா சொல்லுவாங்க, அது வந்து காட்ஸ் கார்டன், கர்த்தருடைய தோட்டம்னு சொல்லணும், கல்லறைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ரப்சர்ல முதல்ல மரித்தோர்த்த உயிரோட எழுந்திருப்பாங்க, அதனால அது கல்லறை கிடையாதுன்னு சொல்லுவாங்க.
ஓ, சரி.
ஓ ஓ.
எப்படி அடக்கம் பண்ணாங்க தெரியுமா அம்மாவை?
ம்.
55 வருஷம் அம்மா இங்க இந்தியால இருந்தாங்க.
ஆ.
ம்?
ஆ.
ஆனா அம்மா 1938ல ஆக்சிடென்ட் ஆகி ஒரு குழிக்குள்ள விழுந்து அம்மா கால் உடைஞ்சு 20 வருஷம் அம்மா படுத்துட்டாங்க.
ம் ம்.
அப்போ 1951 ஜனவரி 18 அம்மா பரலோகத்துக்கு போன நாள். அம்மா இங்க யார் யார்
1961, 61ல.
1951 ஜனவரி 18 வியாழக்கிழமை காலையில 7 மணிக்கு, 6லேருந்து 7க்குள்ள அம்மா பரலோகம் போனாங்க.
51. ம் ம்.
இங்க யார் மரிச்சு போனாலும் செத்து போயிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க சொல்ல மாட்டாங்க. பரலோகம் போயிட்டு தான் அம்மா சொல்ல சொல்லுவாங்க.
ஆ.
எப்படி அம்மா அடக்கம் பண்ணாங்க ஷார்ட்டாக சொல்லணும்னா, அம்மா சொல்றாங்க, நம்ம பிறக்கும் போது ஒன்று கொண்டு வரல, இந்த உலகத்தை கடந்து போக போது நம்ம ஒண்ணு எடுத்துட்டு போக போறதில்ல, அதனால எங்களால் ஆத்மா ஆதாயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மா
ம். ம்.
அந்த கல்லறையில, இந்த கர்த்தருடைய தோட்டத்துல எந்த செலவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால அம்மாவை வெள்ளச்சீலையில சுத்தி, சாதாரண வெள்ளச்சீலையில சுத்தி, 6 அடி பலகையில அம்மாவை வச்சு இந்த அழுக்கு இந்தியா மண்ணுக்குள்ள அப்படியே அம்மாவை வச்சாச்சு.
ம். ஓ, அப்படி. ம். ம். ம்.
That means
இங்கே வந்து பல வகைப்பட்ட கிளிகளை பார்க்க முடியுது. மயில்கள் அதிக அளவில் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ வந்து கூட இந்த இதில் ஒரு மயில் இருக்குது. இன்னும் நிறைய மயிலை பார்த்தோம்.
நீங்க எவ்வளவு பேர் இருக்கீங்க இங்க?
இங்க நம்மளுக்கு ஒரு 200, 220.
இல்ல, உங்களை மாதிரி.
Stop stop.
உங்களை மாதிரி 100 பேர்.
100 பேர் இருக்காங்களா?
எங்க யாரையும் காணோம்.
யாரையும் காணோம்.
65 வயசுக்கு மேற்பட்டவங்களே.
எங்க அவங்க எங்க
இருக்காங்க உள்ள.
அப்படியா?
ஆமா.
நல்லா வந்து குளிச்சு தண்ணியெல்லாம் காலி பண்ணிடுவோம். தண்ணி குடிச்சு நல்லா குளிக்கும் இதுக்குள்ள.
குளிக்கும்.
அழகா இருக்கும். பேர்ட் பாத்.
அவங்க சொல்லுவாங்க, பிரியப்பூ.
ஆ?
பிரியப்பூ காருண்யா சொல்லுவாங்க.
பிரியப்பூ இங்க இல்லையே.
ஆ?
அவங்க எங்க அடக்கம் பண்ணாங்க?
அங்கதான்.
இல்லை இல்லை, இந்த இதை சொல்லுவாங்க, இந்த ஹிஸ்டரி சொல்லுவாங்க, இந்த ஹிஸ்டரி சொல்லுவாங்க.
இப்படி குளிக்க ஒரு தொட்டி மாதிரி வச்சிருக்காங்க அப்படின்னு.
இது மட்டும்தான், வேற ஒரு விசேஷம் இருக்காது இங்க. இப்படி படிக்க வந்தாங்க.
இங்கேயா?
ஆமா, டெய்லி. சிக்னஸ் இருக்கு.
எப்படி?
ஆஸ்பத்திரியில.
இல்லை இல்லை, சும்மா கேட்குறோம்.
உங்களுக்கு ஏதாவது சிக்னஸ் இருக்கும்?
இல்லை இல்லை, சும்மா தெரிஞ்சுக்கிற கேட்குறோம்.
இது அம்மா வீடு.
ஓகே. எப்படி?
பசிக்கலையா?
ஆஹா.
இதான் என்ன இருக்கு? அது அந்த கார் அவங்களுள்ளதா?
இது அந்த காலம் யூஸ் பண்ண மாட்டு வண்டி.
அவங்க டிராவல் பண்ணதா? அவங்க டிராவல் பண்ணதா இது?
ஆமா, ஆமா. இது அம்மா யூஸ் பண்ண கார் தான். இது 1920 வாங்கினது, 70 இயர்ஸ். இது வந்து ஃபோர்ட் காரு. மினிஸ்ட்ரி ஒர்க்கு, சுவிசேஷ ஊழியத்துக்குனே அம்மா வாங்கின காரு. அப்புறம் நோ மோர், அப்படியே வச்சாச்சு. இப்போ இதெல்லாம் செலவு.
இங்கே தான் இருக்கும், அப்படியே இருக்கும்.
எங்களுடன் இதுவரைக்கும் பொறுமையாக பயணித்து அரிய தகவல்களை பகிர்ந்து கொண்ட மலர் சிஸ்டர் அவர்களுக்கு ஒரு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.